ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 14th லெசனில் இருக்கக்கூடிய முகலாய பேரரசு, அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். 13 1லேருந்து 13 லெசன் வரைக்குமே நான் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போரில் பாபர் டேஸை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார். காலாட்படை, குதிரைப்படை, பீரங்கி படை, யானைப்படை. ஆன்சர் பீரங்கி படை. 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போரில் பாபர் பீரங்கி படையை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார். இது முதலாம் பானிபட் போர் எப்போ நடந்ததுன்னு கூட கேட்கலாம், இயர் கேட்கலாம், இயரையும் படிச்சுக்கோங்க. எந்த இதை பயன்படுத்தி வெற்றி பெற்றார்னு கேட்டாங்கன்னா பீரங்கி படையை பயன்படுத்தி வெற்றி பெற்றார். செகண்ட் கொஸ்டின், கடைசி போரான காக்ரா போரில் பாபர் டேஸுக்கு எதிராக போரிட்டார். ஆப்கானியர்களுக்கு, ராஜபுத்திரர்களுக்கு, துருக்கியர்களுக்கு, மராட்டியர்களுக்கு. ஆன்சர் ஆப்கானியர்களுக்கு. கடைசி போரான காக்ரா போரில் பாபர் ஆப்கானியர்களுக்கு எதிராக போரிட்டார். இப்படி பாபர் போரிட்டதையே எந்த போர் கடைசி போர்னு கூட கொஸ்டின் வரும். காக்ரா போர், இதையும் படிச்சுக்கோங்க. தேர்ட் கொஸ்டின், டேஸ் தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையினால் சௌசா போரில் வெற்றி பெற்றார். Babur, Humayun, Sher Khan, Akbar. Answer Sher Khan. Sher Khan தனது உயரிய அரசியல் மற்றும் இராணுவ திறமையினால் சௌசா போரில் வெற்றி பெற்றார். ஃபோர்த் ஒன், டேஸ் நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஜாகிர்தாரி, மகல்வாரி, ஜமீன்தாரி, மன்சப்தாரி. ஆன்சர் ஜாகிர்தாரி. ஜாகிர்தாரி நில உடைமை உரிமை முறையில் நிலத்திற்கான வரியை வசூலிக்கும் பொறுப்பும் அந்நிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அரசு அதிகாரிகளிடமிருந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஃபிஃப்த் ஒன், அக்பரது நிதி நிர்வாகம் டேஸ் நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. Babur, Humayun, Sher Shah, Ibrahim Lodi. Answer Sher Shah. Akbar நிதி நிர்வாகம் ஷெர்ஷா நிர்வாக முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டது. சிக்ஸ்த் ஒன், இளவரசர் குஸ்ருவுடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் டேஸ் ஆவார். Guru Arjun Dev, Guru Har Gobind, Guru Tegh Bahadur, Guru Har Rai. Answer Guru Arjun Dev. இளவரசர் குஸ்ருவுடன் இணைந்து கலகத்தை தூண்டிவிட்டதற்காக ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் குரு அர்ஜுன் தேவ் ஆவார். செவன்த் ஒன், டேஸ் தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார். Akbar, Jahangir, Shahjahan, Aurangzeb. Answer Aurangzeb. Aurangzeb தனது ஆட்சியின் போது ஜிசியா வரியை மீண்டும் விதித்தார்.
எயித்து கொஸ்டின், கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகிலேயே கண்டறிந்த முதல் அரசர் டேஸ் ஆவார். அக்பர், ஷாஜகான், ஷெர்ஷா, பாபர். ஆன்சர் அக்பர். கப்பலின் ஒட்டகம் என சொல்லப்படும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் அக்பர் ஆவார். நைன்த்து கொஸ்டின், டேஸ் சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார். ஆக்ரா, குவாலியர், தில்லி, மதுரா. ஆன்சர் குவாலியர். குவாலியரை சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார். டென்த் கொஸ்டின், பாதுஷா நாமா என்பது டேஸின் வாழ்க்கை வரலாறாகும். பாபர், ஹுமாயூன், ஷாஜகான், அக்பர். ஆன்சர் ஷாஜகான். பாதுஷா நாமா என்பது ஷாஜகானின் வாழ்க்கை வரலாறாகும். 11th question, days ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். தஜிக நிலகந்தி, ரசகந்த்காதாரா, மனுசரிதம், ராஜாவளி பதகா. ஆன்சர் தஜிக நிலகந்தி. தஜிக நிலகந்தி ஒரு ஜோதிட ஆய்வு நூலாகும். 12th question, Meenakshi அம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர்? தாயுமானவர், குமரகுருபரர், ராமலிங்க அடிகள், சிவப்பிரகாசர். ஆன்சர் குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். 13th question, தவறான கூற்றினை கண்டுபிடி. இந்தியா, பாரசீக மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலையின் பாணியில் முகலாயரின் கட்டடக்கலையின் மறுவடிவமாக தாஜ்மஹால் உள்ளது. அக்பரது புதிய தலைநகரமான ஆக்ரா மற்றும் அதன் சுற்றுச்சுவர்களுக்குள் பல எழுச்சியூட்டும் கட்டடங்கள் உள்ளன. மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. புராண கிலா ஒரு உயர்ந்த கோட்டையாகும். ஆன்சர் மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. அவன் கேட்டிருக்கிறது தவறான கூற்றினை தான் கேட்டிருக்காங்க. அப்போ தவறு வந்து மோதி மசூதி முழுவதும் பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது தான் தவறு. மீதி இருக்கிறது எல்லாமே கரெக்டு. வேணால் அப்படியும் கேட்கலாம் நமக்கு. அப்போ அந்த மூணையுமே நல்லா படிச்சுக்கோங்க. இந்திய, பாரசீக மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலையின் பாணியில் முகலாயரின் கட்டடக்கலையின் மறு வடிவமாக தாஜ்மஹால் உள்ளது. இது கரெக்டு. அக்பரது புதிய தலைநகரமான ஆக்ரா மற்றும் அதன் சுற்றுச்சுவர்களுக்குள் பல எழுச்சியூட்டும் கட்டடங்கள் உள்ளன. இதுவும் கரெக்டு. புராண கிலா ஒரு உயர்ந்த கோட்டையாகும். இதுவும் கரெக்டு. நல்லா படிச்சுக்கோங்க. 14th one, தவறான கூற்றினை கண்டுபிடி. ஒவ்வொரு மன்சப்தாரருக்கும் 1 முதல் 10,000 வரையிலான படைவீரர்களை கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஜாட்டுகள் தீர்மானித்தனர். செர்சாவின் நாணய முறை ஆங்கிலேயரின் நாணய முறைக்கு அடித்தளமிட்டது.
முகலாயருக்கும் ராணா பிரதாப் சிங்கிற்கும் இடையே நடைபெற்ற ஹால்காட்டி போர் மிக கடுமையான இறுதிப் போர் ஆகும். சீக்கிய புனித நூலான குரு கிரந்த சாஹிப் குரு அர்ஜுன் தேவால் தொகுக்கப்பட்டது. ஆன்சர் ஜெர்சாவின் நாணய முறை ஆங்கிலேயரின் நாணய முறைக்கு அடித்தளமிட்டது. தவறான கூற்றுங்கிறனால செர்சாவின் நாணய முறை ஆங்கிலேயரின் நாணய முறைக்கு அடித்தளமிட்டது. இப்போ கரெக்டுன்னு கேட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய மூணுமே கரெக்டு. அந்த கரெக்டான ஆன்சரையுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு மன்சப்தாரருக்கும் 1 முதல் 10,000 வரையிலான படைவீரர்களை கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஜாட்டுகள் தீர்மானித்தனர். முகலாயருக்கும் ராணா பிரதாப் சிங்கிற்கும் இடையே நடைபெற்ற ஹால்காட்டி போர் மிக கடுமையான இறுதிப்போர். எது வந்து இறுதிப்போர்னு கேட்கலாம். முகலாயருக்கும் ராணா பிரதாப் சிங்கிற்கும் நடைபெற்ற போர் எதுன்னு கேட்கலாம். சீக்கிய புனித நூல் எதுன்னு கேட்கலாம். அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. குரு கிரந்த் சாஹிப் குரு அர்ஜுன் தேவால் தொகுக்கப்பட்டது. இப்படி நமக்கு கொஸ்டின்ஸ் வரும். 15th question, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றினை கண்டுபிடி. ராணா சங்காவின் மூர்க்கமான வலிமை வாய்ந்த படைகள் பாபரின் சக்தி வாய்ந்த படையை எதிர்கொண்டது. கன்னோசி போருக்கு பின் அக்பர் நாடு இல்லாத ஒரு இளவரசரானார். 1 மற்றும் 2 தவறு. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இரண்டுமே தவறுன்னு கொடுத்துருக்காங்க. 16th question, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றினை கண்டுபிடி. செர்சா மேற்கில் உள்ள சிந்து முதல் வங்காளத்தில் உள்ள சோனர்கான் வரையிலான கிராண்ட் ட்ரங்க் சாலையை சீர்படுத்தினார். அக்பர் தனது மிகப்பெரிய படையெடுப்புகளின் மூலமாக மாபெரும் பேரரசுக்கு அடித்தளமிட்டார். 1 மற்றும் 2 சரியானவை. இல்லை சரியான கூற்று கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுத்துருக்கிறது இரண்டுமே கரெக்டு. ஜெர்சா மேற்கில் உள்ள சிந்து முதல் வங்காளத்தில் உள்ள சோனர்கான் வரையிலான கிராண்ட் ட்ரங்க் சாலையை சீர்படுத்தினார். அக்பர் தனது மிகப்பெரிய படையெடுப்புகளின் மூலமாக மாபெரும் பேரரசிற்கு அடித்தளமிட்டார். கூற்று இரண்டுமே கரெக்டு. 17th question, கூற்று பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். காரணம் பாபர் பீரங்கி படையை போரில் பயன்படுத்தினார். கூற்று சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். கூற்று காரணம் இரண்டுமே கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். அதற்கான காரணம் பீரங்கி படையை வந்து போரில் பயன்படுத்தியிருக்கிறார். ரெண்டுமே சரி. 18th question, கூற்று அவுரங்கசீப்பின் ஆட்சியில் இறுதியில் முகலாய பேரரசின் அழிவு ஆரம்பமாயிற்று. காரணம் அவுரங்கசீப் தக்கான அரசர்களிடம் நட்புறவாக இருந்தார். கூற்று சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. நல்லா கவனிங்க. கூற்று அவுரங்கசீப்பின் ஆட்சியில் இறுதியில் முகலாய பேரரசின் அழிவு ஆரம்பமாயிற்று. இது கரெக்டு. காரணம் அவுரங்கசீப் தக்கான அரசர்களிடம் நட்புறவாக இருந்தார். காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல.
19th question, கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? பாஸ்கராச்சாரியா நீதிநெறி விளக்கம், அமுக்த மால்யதா கிருஷ்ணதேவராயர், ஜெகநாத பண்டிதர் ரசகங்காதரா, அல்லசானி பெத்தனா மனு சரித்திரா. ஆன்சர் பாஸ்கராச்சாரியா நீதிநெறி விளக்கம். இதுதான் தவறாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய மூன்றுமே கரெக்டு தான். அமுக்க மால்யதா கிருஷ்ணதேவராயர், ஜெகநாத பண்டிதர் ரச கங்காதரா, அல்லசானி பெத்தனா மனு சரித்திரா. இது மூணும் கரெக்டு. தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் தான் தவறானது. 19th one, பொறுத்துக. அபுல் பாசல் அக்பர், ஜும்மா மசூதி ஷாஜகான், பதுசாகி மசூதி அவுரங்கசீப், புராண கிலா Sher Shah. Answer 2 4 1 3. Abul Fazl Akbar, Juma Masjid Shahjahan, Badshahi Masjid Aurangzeb, Purana Qila Sher Shah. Thank you friends. இது வரைக்கும் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். Thank you friends.